அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. திரு கனகராஜ் அவர்களுக்கு மிக்க நன்றி. உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி. நூறுரூபா வந்து சூப்பர் thank பண்ணியிருக்காங்க. இந்த சூப்பர் தேங்க்னா என்ன அப்படின்னு சிலர் கேட்டிருந்தாங்க. நீங்கள் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு ஒரு நன்கொடை வழங்குவது போன்று இது ஒரு வாய்ப்பு. இன்னொரு நண்பர் சொல்லியிருந்தார், ஜிபே நம்பர் போட்டு விடுங்க, சூப்பர் சேட் பண்ணால் பாதி கேஷ் யூடியூப் எடுத்துக்கும். ஆமாம், நீங்கள் சூப்பர் thank பண்ணும்போது ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு நீங்கள் வந்துட்டு நன்கொடை நன்கொடை வழங்க விருப்பப்படும் போது அதில் பகுதி தொகை வந்து யூடியூப் எடுத்துக்கும். ஜிபே நம்பர் கொடுங்க அப்படின்னு ஒருத்தர் கொடுத்துருந்தார். அதுதான் உண்மை. ஆனால் என்னென்னா, ஜிபே நம்பர் கொடுத்தால் வேறு விதமாக சிலர் நினைக்க வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் நான் வந்து அந்த சூப்பர் தேங்க்கை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஜிபே நம்பராக நம்ம கொடுக்கல. ஆனால் விருப்பம் இருக்கிறவங்க ஜிபே நம்பருக்கும் கூட நீங்கள் ப பதிவு கொடுக்கலாம், நன்கொடை கொடுக்கலாம். ஜிபே நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாட்ஸ்அப் நம்பரே தான், nine eight four two six one zero nine zero eight. இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணலாம் விருப்பப்பட்டால். இன்னொரு நண்பர் பார்த்திங்கன்னா நாற்பது ரூபாய் திரு ராகவ் அவர்கள் வந்துட்டு திரு நாற்பது திரு ராகவ் அவர்கள் வந்து நாற்பது ரூபாய் சூப்பர் thank பண்ணியிருக்காரு. அவர்களுக்கும் மிக்க நன்றி. உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி. நீங்கள் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் போது இது இந்த மாதிரி பயன்படுத்தலாம். மற்றொன்று, எப்படி இருந்தாலும் நீங்கள் வர்த்தகம் செய்ய போகிறீர்கள். நீங்கள் வர்த்தகம் செய்வது எங்களுடைய லிங்க் கீழ் நீங்கள் ஆரம்பம் டிமேட் மற்றும் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பம் செய்து அதன் மூலியம் நீங்கள் வர்த்தகம் செய்யும் போதும் நீங்கள் மறைமுகமாக ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் செய்வது போல் இயலும் விருப்பப்பட்டால். இது கட்டாயம் கிடையாது. புதிதாக இணையும் நண்பர்கள் பார்த்திங்கன்னா நம்மளோட இதில் சேனலில் பிளேலிஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் இருக்கிற காணொலிகளை கண்டிப்பாக பாருங்கள். அப்போது ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி உங்களுக்கு புரிதல் ஏற்படும். இது வரைபடம். மற்றவர்கள் அனைவருமே வரைபடத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பதிவு செய்வார்கள். நம் வரைபடமே இல்லாமல் பதிவு செய்ய முயற்சி செய்துள்ளோம். இன்னைக்கு ஜனவரி பதினேழாம் தேதி சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்க போகிறோம். கிஃப்ட் நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் வர்த்தகம் ஆகிட்டு இருக்காங்க. அப்போது இது வந்து ஒரு கேப் டவுன் அப்படிங்கிற அளவுக்கு சந்தை இருக்க போகுது. ஏன்னா நம்மளுக்கு ஃப்யூச்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பது ஐம்பது அந்த ரேஞ்சு தான் நம்மளுக்கு க்ளோசிங்காக இருந்தது. அப்போ அங்கேருந்து பார்த்தா ஒரு இரநூறு புள்ளிகள் கேப் டவுன் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கேப் டவுன் அப்போ உங்களுக்கு தெரியும், நேற்றைய இதில் வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டி அப்படிங்கிறது சந்தை மேல் நோக்கி போயிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து போகணுங்கிற ப்ரீமியம், அதாவது ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான ப்ரீமியம் நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் ப்ரீமியம் இல்லாமல் கூட போகலாம். இது வந்து கொஞ்சம் ஆப்ரேட்டட் அப்படிங்கும்போது லாஜிக்கும் இருக்கணும், ஆப்ரேட்டடும் தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இண்டிகேஷன் நம்ம வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது அப்படிங்கும்போது டிஸ்கவுண்ட் அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தோம். அடுத்தது வந்து நம்மளுக்கு அட்டவணைப்படி பார்த்தால் நம்மளுக்கு வந்து ஐடிஎம் கால் ஆப்ஷன் வரக்கூடாது. அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கால் நம்மளுக்கு வந்திருக்க கூடாது அப்படிங்கிற பதிவு பண்ணியிருந்தோம். இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறில் ஸ்ட்ரேடல் இருக்கிறதாவும் நம்ம பார்த்துருந்தோம். அப்போ இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப தெரிந்திருக்கணும். இது வந்து ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான், இதுதான் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு ப்ராபபிலிட்டி, இந்த மாதிரி இருக்கும்போது இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளலாம். இங்கே நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூறு கால் நாற்பத்தி எட்டாயிரம் புட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாற்பத்தெட்டு நூறு கால் நாற்பத்தெட்டு இரநூறு புட் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தா மார்க்கெட் வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சில் முடிஞ்சிருக்கிறாங்க. இங்கே ஒரு ஸ்ட்ராங்கிள் இருக்குது. இந்த ஸ்ட்ராங்கிள் நாற்பத்தெட்டாயிரத்தி நூறு அப்படிங்கிறது ஒரு பிரேக் ஈவன் பாயிண்ட். அப்போது நம்ம வந்து நாற்பத்தி எட்டாயிரம், நாற்பத்தி எட்டு நூறு, நாற்பத்தி எட்டு இரநூறு call put call put call put இதோட அளவுகளை இப்போ பார்க்க போகிறோம். அதே மாதிரி நாற்பத்தி எட்டாயிரம் புட் ஆப்ஷன், நாற்பத்தி எட்டு இரநூறு கால் ஆப்ஷன் படியும் பார்க்க போகிறோம். இப்போது நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூறு கால் நம்மளுக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படின்னா நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நாற்பத்தெட்டாயிரம் புட்டு நூற்றி ஐ முப்பத்தொம்போது ரூபாய் அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. இப்போ இதோட ஹை பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூறு கால் படி முந்நூற்றி ஆறு ரூபாய் அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி ஆறு. நாற்பத்தெட்டாயிரம் புட் ஆப்ஷனோட இது ஹை இரநூத்தி பதினாலு அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இப்போது இந்த நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்த எண்பத்தாறு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான லெவல். இதை முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள், நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இப்போ இந்த ரெண்டு பிரீமியத்தையும் நம்ம ஆட் பண்ணால் இது பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு புள்ளி வரும். அப்போ நாற்பத்தி ஏழு எழுநூறு அப்படிங்கும்போது இதனுடைய போட்டியாளர்கள் நாற்பத்தி எட்டாயிரம் புட்டு நாற்பத்தி எட்டு இரநூறு கால் போட்டியாளர்கள் எடுத்து இதை வந்து ஒரு ஷார்ட் ஸ்ட்ராங்களோ இல்லை லாங் ஸ்ட்ராங்களோ எடுத்திருக்காங்க அப்படின்னா இந்த நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுல இருந்து கீழ் நோக்கி இருந்தால் இதை வந்து ஷார்ட் ஸ்ட்ராங்கல் செய்தவர்களுக்கு நஷ்டம் வரும். இரண்டையுமே, அதாவது நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூறு காலையும் நாற்பத்தெட்டாயிரம் புட்டையும் ரெண்டு பிரீமியத்தையும் விற்பனை செய்தவர்களுக்கு.
நாற்பத்தேழு எழுநூறுக்கு கீழே லாஸ் வரும். நாற்பத்தேழு எழுநூறுக்கு கீழே பை பண்ணவங்களுக்கு இந்த ரெண்டு ப்ரீமியமே நாற்பத்தெட்டு இரநூறு காலையும் நாற்பத்தெட்டாயிரம் புட்டு ரெண்டையுமே பை பண்ணவங்களுக்கு இதற்கு கீழே ப்ராஃபிட் வரும். அப்போ நாற்பத்தேழு எழுநூறு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் நான் இம்பேக்ட் பார்க்கலாம். ஸ்பாட் நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு, ஃபியூச்சர் வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு, ஒரு எழுபத்தி நாலு புள்ளி தான் ப்ரீமியம். நிஃப்டி வந்து டிஸ்கவுண்ட்டில் இருக்கும்போது பேங்க் நிஃப்டி வந்துட்டு ப்ரீமியத்தில் இருந்திருக்காங்க. நாற்பத்தெட்டாயிரம் கால் புட், நாற்பத்தெட்டாயிரம் கால் படி நம்மளுக்கு நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தெட்டாயிரம் புட் படி இரநூத்தி பதினாலு, அப்போது நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இதோட க்ளோசிங் நூற்றி முப்பத்தொம்போது ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. இவங்க இரநூத்தம்பத்தெட்டு ரூபா, நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. இதுதான் ஜோன். நாற்பத்தெட்டாயிரத்து படி அடிப்படையில் இந்த ரெண்டு ப்ரீமியத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா இது இரநூத்தம்பது, இது ஒரு நூற்றம்பதுன்னு எடுத்துட்டா நானூறு புள்ளி. நாற்பத்தி ஏழு அறநூறு அப்படிங்கிறது நாற்பத்தி எட்டாயிரம் கால் மற்றும் புட்டை long strangle or short straddle அப்படின்னு பண்ணவங்களுக்கு நாற்பத்தேழு அறநூறுக்கு கீழே இருந்தால் ஷார்ட் அடித்தவர்களுக்கு லாஸ், நாற்பத்தேழு அறநூறுக்கு கீழே இருந்தால் அது ப்ராஃபிட் அப்படிங்கிறதை நம்ம இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். நாற்பத்தி ஏழு அறநூறு ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளியாக பார்க்கப்படுகிறது. அப்போ அடுத்தது நாற்பத்தெட்டு நூறு, அது அங்கே தான் மார்க்கெட்டு முடிஞ்சிருக்கு, அதனுடைய அளவுகள் நம்மளுக்கு ரொம்ப தெரியணும். நாற்பத்தி எட்டு நூறு, நூறு கால் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா ஹை, நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு. அவங்களுடைய க்ளோஸ் இரநூறுபா. அப்போ நாற்பத்தி எட்டு முந்நூறு, நாற்பத்தெட்டு நூறு போட்டு இரநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாய் ஹை, முந்நூறுன்னு வச்சுட்டாங்க கூட நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறு, எட்நூற்றி முப்பத்தி மூணு. அவங்களுடைய க்ளோசிங் நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. கொஞ்சம் கணக்கெடுக்க நேரமாகிவிட்டது. இந்த எல்லைகள் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஒரு நானூறு புள்ளி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நாற்பத்தி ஏழாயிரத்தி இதிலிருந்து நாற்பத்தி எட்டு நூறுலேருந்து நானூறு புள்ளிகளை நம்ம கழித்தோம்னா நாற்பத்தி ஏழு எழுநூறு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான புள்ளியாக பார்க்கப்படுகிறது.
நாற்பத்தெட்டு இரநூறு, காலுடைய ஹை முந்நூற்றி ஆறு ரூபா, நாற்பத்தெட்டு ஐநூறு, அவங்களுடைய க்ளோசிங் நூற்றி ஐம்பது ரூபா, நாற்பத்தெட்டு முந்நூற்றி ஐம்பது, நாற்பத்தெட்டு இரநூறு போட்டு முந்நூற்றி இருபத்தெட்டு ரூபா, முந்நூறுன்னு எடுத்துட்டாலும் கூட நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரம். அப்போது நாற்பத்தி ஏழு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற இடம். அவங்க க்ளோஸ் இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ரூபா. இந்த ரெண்டு ப்ரீமியம் நம்ம ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்துட்டு இரநூத்தி முப்பது மூணு முந்நூற்றி எண்பது, நம்ம ஒரு நானூறு புள்ளின்னு வச்சுட்டாலும் கூட நாற்பத்தி ஏழு எட்நூறு அப்படிங்கிறது இந்தோக்க முக்கியமான புள்ளி. இந்தோக்க நானூறு புள்ளிகளை நம்ம ஆட் பண்ணால் நாற்பத்தெட்டு அறநூறு அப்படிங்கிறது முக்கிய புள்ளியாக கருதப்படும். அப்போது நாற்பத்தி ஏழு அறநூறு, நாற்பத்தி ஏழு எழுநூறு, நாற்பத்தேழு எட்நூறு இந்த முக்கியமான புள்ளி. நாற்பத்தேழு அறநூறுக்கு கீழே, நாற்பத்தேழு எட்நூறுக்கு கீழே, நாற்பத்தேழு எழுநூறுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே சந்தைக்கு ஒரு அபாயமான ஒன்று. இது அபாயம் ஒன்று, இது அபாயம் ரெண்டு, இது அபாயம் மூன்று அப்படின்னு கூட நம்ம வைத்துக்கொள்ளலாம். இந்த எல்லை பேங்க் நிஃப்டிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நேற்று நிஃப்டியில் பார்த்தோம், கால் சைட்டு இம்ப்ளைட் வாலிட்டி விட புட் சைடோட இம்ப்ளைட் வாலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கால் சைடு இம்ப்ளைட் வாலிட்டி விட புட் சைடோட இம்ப்ளைட் வாலிட்டி அதிகமாக இருக்குது. இது கொஞ்சம் சற்று கவனிக்க வேண்டிய விஷயம். இன்றைக்கி வந்து huge gap up, huge gap அப்புங்கும்போது நேற்றைய லோவுக்கு கீழே ஆரம்பம் அப்படிங்கிறது ஆரம்ப புள்ளிக்கு, அதாவது ஆரம்ப புள்ளியிலிருந்து ஈக்குவல் டு ஹை அல்லதுன்னா ஓப்பன் டு ஹை டிஸ்டன்ஸ் குறைவு, ஸ்மால் டிஸ்டன்ஸ் இருந்ததுன்னா சந்தை ஓப்பன் டு லோ அதிகமாக இருக்க வேண்டும். அதே ஓப்பன் டு லோ குறைவாக இருந்ததுன்னா ஓப்பன் டு ஹை அதிகமாக இருக்கணும். அதனால் இந்த லாஜிக்கை பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதை முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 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 இடம் ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.